Kanniyakumari மாவட்டத்தில் தாது மணல் எடுக்க முயலும் மணல் ஆலையை மூட வலியுறுத்தி 2000த்திற்கும் மேற்பட்ட மீனவர்கள் மனித சங்கிலி போராட்டத்தில் ஈடுபட்டு உள்ளனர். kanniyakumari மாவட்டத்தில் தாது மணல் எடுக்க முயலும் மணவாளக்குறிச்சி இந்திய அரிசி அரிய வகை மணல் ஆலையை கண்டித்து அந்த பகுதி மக்கள் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். போராட்டத்தில் மணல் ஆலையை மூட வலியுறுத்தியும் மத்திய மாநில அரசு இந்த திட்டத்தை கைவிட வேண்டும் என்றும் 2000த்திற்கும் மேற்பட்ட மீனவர்கள் விழிப்புணர்வு பதாகைகளுடன் கண்டன கோஷங்களை எழுப்பினர்.
மண்ணை காக்கும் போராட்டம் விடமாட்டோம், விடமாட்டோம், மண்ணை எடுக்க விடமாட்டோம். வாழ விடு, வாழ விடு, நலமோடு வாழ விடு. அனுமதியை ரத்து செய். வேண்டாம், வேண்டாம், விடமாட்டோம், விடமாட்டோம், மண்ணை எடுக்க.
ஒன்றாக குழுமி வந்து 1000த்துக்கும் மேற்பட்ட மக்கள் எங்களுடைய கண்டனத்தை தெரிவித்துக் கொண்டிருக்கிறோம். மாநில அரசு அல்லது மத்திய அரசு கொண்டு வருகின்ற இந்த அணு கனிமம் எடுக்கின்ற இந்த திட்டம் முழுமையாக ஆபத்து மிக்கதாக இருக்கிறது. ஏற்கனவே மணவாளக்குறிச்சியில் இயங்கி வருகின்ற அந்த ஆலை வழியாக பல மக்கள் நோயினால் பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். பலர் நோயினால் அவதிப்பட்டு கொண்டிருக்கிற இந்த காலகட்டத்தில் மத்திய அரசு மாநில அரசினுடைய ஒப்புதலோடு புதிதாக ஒரு திட்டத்தை துவங்க இருக்கிறது. ஏற்கனவே 2013 அல்லது 14ஆம் ஆண்டுகளில் மணல் எடுப்பதற்கான அனுமதி மக்களிடம் கருத்து கேட்கப்பட்டு அது முழுமையாக மக்கள் எதிர்ப்பு தெரிவித்த வகையில் இருப்பதாக நாம் உணர்கிறோம். மீண்டும் அமைதியான ஒரு முறையில் இதற்கான அனுமதியை அளித்து அதற்கான ஒரு கருத்து கூட்டத்தை ஏற்பாடு செய்கின்ற ஒரு விளம்பரத்தை சிறிதாக கொடுத்து மக்களை முழுமையாக அமைதிப்படுத்திவிட்டு ஏமாற்றுகின்ற ஒரு நோக்கத்தோடு மத்திய அரசும் மாநில அரசும் தொடர்ந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இது முழுமையாக கடற்கரை மீனவர்கள் மட்டும் பாதிக்கப்பட போவதல்ல, மாறாக பல கிலோமீட்டர் தூரத்திற்கு இருக்கின்ற விவசாயிகளும் இதனால் பாதிக்கப்பட போகிறார்கள். காடுகள் அழிந்தாயிற்று, மலைகளும் அழிக்கப்பட்டு வருகின்றது. கடலும் கடல் சார்ந்த கடல் பரப்புகளும் அழிக்கப்பட்டால் மக்கள் எங்கே சென்று வாழ முடியும் என்று கேள்வியை நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். ஒருவேளை திட்டம் தேவை என்றால் நீங்கள் வாழ்கின்ற இடத்தில் அந்த திட்டத்தை புகுத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் வாழ்கின்ற இடத்தில் பல திட்டங்களை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். நாங்கள் நிம்மதியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எங்கள் பகுதியில் நாங்கள் மகிழ்வாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். எங்கள் வாழ்விற்கு தேவையான அனைத்தும் இங்கிருந்து நாங்கள் பெற்றுக்கொண்டிருக்கிறோம். எங்கள் வாழ்வை சிதைக்கின்ற அழிக்கின்ற எந்த ஒரு திட்டத்திற்கும் நாங்கள் வரவேற்பு கொடுக்க மாட்டோம். மாறாக கண்டனத்தை கொடுப்போம். எதிர்ப்பு குரலை தொடர்ந்து பதிவு செய்வோம்.